கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பாக கோவை நவஇந்தியா பகுதியில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் கிராப்ட் பஜார் 2024 எனும் கண்காட்சி மற்றும் விற்பனையின் துவக்க விழா நடைபெற்றது. கோவையில் செயல்பட்டு வரும் கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் கிராஃப்ட் பஜார் என்னும் கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்த கைவினை பொருள் கலைஞர்கள் மற்றும் நெசவாளர்களை ஊக்குவிக்கவும், அவர்களின் தயாரிப்பில் உருவான பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. இவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, பொருட்களை வடிவமைத்தல், சந்தை விற்பனையை மேம்படுத்துதல் போன்றவைகளுக்கும் உதவி வருகிறது. இந்த ஆண்டு கிராஃப்ட் பஜார் கண்காட்சி கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் இன்று துவங்கியது. வரும் 23ஆம் தேதி வரை 6 நாட்கள் நடைபெறவுள்ள இக்கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினைஞர்கள் பங்கேற்று தங்களது தயாரிப்புகளை நேரடியாக விற்பனை செய்கின்றனர். இதில் துணி வகைகள், கைவினைப் பொருட்கள் அதிக அளவில் இடம்பெற்றுள்ளது. இங்கு கலைப்பொருட்கள் பிச்சுவாய், கவாட், மதுபானி, பாட், பட்டச்சித்ரா, வார்லி, கோண்ட் ஓவியங்கள், பங்களா பட்டச்சித்ரா, குருவாயூர் முரல்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளது. மேலும் கைவினைப் பொருட்களான பித்தளை, கண்ணாடி, மரங்களால் ஆன ஓவியங்கள், கலைப்பொருட்கள், பாசிகள், வளையல்கள், டோக்ரா இடம்பெறுகின்றது. சுட்டீஸ், ரீட் கழிவு துணை மெட்டுகள், உலர்ந்த மலர்கள் என பல்வேறு கைவினைப் பொருட்கள் கண்காட்சியில் இடம் பிடித்துள்ளது.
வணக்கம். கிராஃப்ட் பஜார் 2024க்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்க வந்ததுக்கு. 27 வருஷத்துக்கு மேல இந்த கிராஃப்ட் பஜார் நடந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ. ஏன்னா கைவினை பொருட்கள் ஆல் இந்தியா, that is அசாம்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினை பொருட்கள் இங்க வருது. இங்க 98க்கு மேல ஸ்டால் இருக்கு இந்த தடவை. அதுல பாத்தீங்கன்னா 43 கைவினை பொருட்கள், 42 கைத்தறி, அப்புறம் 13 கலை சித்திரம் வரையறவங்க இருக்காங்க. இந்த பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா, கை வேலை பண்ற அவங்களே வந்து உங்களுக்கு விற்கிறது தான் இதோட அழகு. அண்ட் இது நீங்க இங்க வந்து நீங்க ஒண்ணு ஏதாவது வாங்கும்போது கண்டிப்பா கலையும் நம்ம இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்க சொல்லுவோம். அதனால எல்லாருமே கண்டிப்பா வரணும் பஜாருக்கு. 18ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தேர்ஸ்டேல இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்துல இந்த பஜார் நடக்குது. இது வந்து உங்களுக்கு காலை 10 மணியில இருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணும். ஆனா ஆர்டிசன்ஸும் சந்தோஷமா இங்க இருந்து போகணுங்கிறத, அதுக்காக தான் நாங்க வருஷம் பூரா வேலை பண்றோம்.